திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம vinaayaga matrimony channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகள் பெயர் தாரணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் நந்தமர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கடக ராசி, ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஏஹெச்எம் முடிச்சுட்டு கேஎம்சி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மாதம் ஆனால் முப்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம ஒரு ஆறு வருஷத்துலேயே இவங்க முறைப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு அம்மா அப்பா ரெண்டு பேருமே தன்னுடைய வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு பெற்றோர்கள் சம்மதத்தோட தன்னுடைய சொந்த அத்தை பையனை தான் திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு மது பழக்கத்தில் அடிமையாகி சில கெட்ட வழக்க ப பழக்க வழக்கத்தினால இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இடையில அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணமாக சண்டை வந்ததுனால இவங்க இதுக்கப்புறமும் நம்ம வந்துட்டு ஒன்று சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு இருபத்தி ரெண்டு சவரன் சவரன் வந்துட்டு நகை வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கையிருப்பு பணமாக ஒரு அஞ்சு லட்சம் வந்துட்டு காசு வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திருச்சியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னை அன்பாக பார்த்துக்கிட்டு தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும். குறிப்பாக வரக்கூடிய கணவருக்கு வந்துட்டு குடிப்பழக்கம் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வ மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இருந்துட்டாலும் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களோட ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய ஃபோட்டோ கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜாதகம் மற்றும் மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்து அவங்க ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்தால் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூர்ணிமா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் போயர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு விவசாயம் தான் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அதிகம் படிக்காததுனால தன்னை மாதிரியே வரக்கூடிய கணவரும் வந்துட்டு படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் தான் கூட சேர்ந்து விவசாயம் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல மனசு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க இவங்களுடைய அம்மா அப்பாவை சார்ந்து தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு, நிலமே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஏக்கருக்கு மேலே விவசாய நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வசதிக்கெலாம் ஒன்றும் குறைபாடு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை கடைசி வரைக்கும் வச்சு சந்தோஷமாக காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. வயது ஜாதியை பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க விருதுநகரில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.